அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியம் பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்தில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்முடைய இந்தியாவில் வட பகுதிகளில், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் சம்பல் என்ற பகுதியில் ஒரு பெரிய பள்ளிவாசல் ஐநூறு அறுநூறு வருடங்களாக அங்கே தொழுகை நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பள்ளி அது பள்ளிவாசல் கிடையாது, அது கோவிலாக இருந்துச்சு. கோவில் எடுத்து தான் அங்கே பள்ளியை கட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கோர்ட்டில் கேஸ் போட்டு, கோர்ட்டும் உடனடியாக அந்த மனுவை போட்ட உடனே அன்றைக்கு அன்னைக்கே இந்த பள்ளிவாசலை போய் ஆய்வு செய்யணும்னு சொல்லி உத்தரவு போட்டு அவங்களும் ஆய்வு செஞ்சுட்டு போனாங்க. மறுபடியும் இன்னொரு தடவை ஆய்வு செய்ய சொல்லி கோர்ட்டுடைய உத்தரவின் காரணமாக அந்த ஆய்வு செய்யப்பட்ட பொழுது அங்கிருந்த முஸ்லீம்கள் எல்லாம் அதற்கு எதிர்ப்பு காட்டி ஒரு பெரிய கலவரம் உண்டாகி நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் நான்கு பேர்கள் ஷஹீதாக இருக்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த நான்கு சகோதரர்களையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அவருடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹு தாலா சபரன் ஜமீலை தருவானாக. அவருடைய தியாகத்தை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. சகோதரர்களே, உண்மையில் நாம் இந்தியாவில் வாழ்கின்றோம். இந்த இந்தியா என்பது நம்முடைய நாடு. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம் பார்த்து கொண்டே இருக்கின்றோம், சகித்து கொண்டே இருக்கின்றோம். நம்முடைய கண்களுக்கு முன்பாகவே பாபர் மசீத் ஷஹீதாக்கப்பட்டது என்று அது அல்லாஹ்வால் மன்னிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய குற்றம் செய்வதற்கு அரசாங்க துணையோடு இன்று அது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதுபோன்று ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களை எல்லாம் கைப்பற்றி துடிப்பதற்கு ஒரு கும்பல் முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்த யூபியில் சம்பல் என்ற அந்த பகுதியில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்பாக ரம்ஜான் நேரத்தில் சஜ்ஜாத் நுமானி அந்த ஹசரத் அவங்க அங்கே போய் அந்த மக்கள்கிட்ட போய் பயான் செய்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அல்லாஹு தாலா கனவுல காட்டுனா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், இந்த பகுதியில் வாழக்கூடிய தலப்பா கட்டிய முஸ்லீம்கள், பைஜாமா குர்த்தா அணியக்கூடிய முஸ்லீம்கள் அவர்கள் எரிவதை நான் பார்க்கின்றேன். கனவுல காட்டப்பட்டுச்சு, நெருப்பில் எரியறதை நான் பார்க்குறேன். இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகள் அவர்கள் கொடுமைப்படுத்தப்படுறதை நான் பார்க்குறேன்னு அவங்க எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி ரம்ஜானில் அவங்க அந்த இடத்துக்கு நேரில் போய் அந்த மக்களுக்கு மத்தியில் விழிப்புணர்வு ஊட்டினாங்க. அல்லாஹ் சில நல்லவர்களுக்கு அல்லாஹு தஆலா முதல்லே காட்டி விடுகின்றான். இன்று ரெண்டு நாட்கள் முன்பாக அங்கே நடந்த கலவரத்தில் நான்கு முஸ்லீம் சகோதரர்கள் செய் ஷஹீதானதாய் செய்தி நம்ம பார்க்கின்றோம். சரி, இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, நம்ம என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோமோ என்ற பயமும் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது.
ஆனால் சகோதரர்களே, நாம் பயப்பட வேண்டாம், நாம் தைரியத்தை இழக்க வேண்டாம், நிராசை அடைய வேண்டாம். ஒரு நாள் வஜால கலிமத் அல்லாஹ் ஹியல் உல்யா, இந்த அல்லாஹ்வுடைய கலிமா இது உயர்ந்தே தீரும், இது உலகம் முழுக்க உயர்ந்தே உயர்ந்தே தீரும். இது அதற்கு முன்னாடி நமக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய சோதனையாக தெரியலாம், மிகப்பெரிய வேதனையாக தெரியலாம். அல்லாஹ் நிச்சயம் இதற்குரிய மிகப்பெரிய கூலி அல்லாஹ் கொடுப்பான், அல்லாஹ் விட்டுவிட மாட்டான். ஆனால் என்ன, தமிழகத்தில் வாழக்கூடிய நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப சுக்குர் செய்யக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றோம். இது மாதிரியான மிகப்பெரிய பிரச்சனைகள் இங்கே இல்லை, இதுவரைக்கும் இல்லை. அல்லாஹ் இனியும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நாம் எப்படி இங்கே நிம்மதியாக பாதுகாப்போடு இறை இல்லத்தில் தொழுது கொண்டிருக்கின்றோம், இபாதத் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை வடநாடுகளிலே வடபகுதிகளிலே இருக்கக்கூடிய பள்ளிகளிலும் இது ஏற்பட வேண்டும். அங்குள்ள பள்ளிவாசல்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இது போன்ற நிலவரங்கள் அங்கு ஏற்படக்கூடாது, கலவரங்கள் ஏற்படக்கூடாது. அந்த மக்கள் கண்ணியமாக வாழ வேண்டும். நாம் செய்ய வேண்டியது, நாம் என்ன செய்வது? ஒன்று இருக்கின்றது, அல்லாஹ்விடத்தில் கையேந்துவது. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத் நேரத்தில் இது மாதிரியான பகுதிகளில் நம்ம அல்லாஹ்விடத்தில் குறிப்பிட்டு இந்த பகுதிகளை அல்லாஹ் பாதுகாத்தறியா அல்லாஹ் என்று சொல்லி, அந்த மக்களை பாதுகாத்தறியா அல்லாஹ், இறை இல்லத்தை பாதுகாத்தறியா அல்லாஹ் என்று நம்ம துவா செய்வதை தவிர வேறு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக பல்வேறு விதமான வழிகள் இருக்கின்றன. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூத்தவர்கள், பெரியவர்கள், புசுரக்கான தீன்கள் அவர்கள் நிச்சயம் நமக்கு வழிகாட்டுவார்கள். அவர் சொல்லக்கூடிய வழிமுறையின்படி நாம் இந்த இந்தியாவில் நடப்போம். இந்த இந்தியா என்பது நம்முடைய நாடு. இந்த நாட்டை விட்டு நாம் எங்கே ஓடி எங்கேயும் ஓடிவிட மாட்டோம், இங்கே இருப்போம். இஸ்லாத்தின் படி இறுதி வரைக்கும் இருப்போம். இது போன்று நடக்கக்கூடிய காட்சிகளை பார்த்துவிட்டு நாம் தயங்கிவிடக்கூடாது. இன்னும் அதிகமான முறையில் அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை உண்டாக்க வேண்டும், தொடர்பை ஏற்படுத்த வேண்டும், இணைப்பை ஏற்படுத்த வேண்டும். எந்தெந்த பகுதிகளில் இந்த மாதிரி பிரச்சனை இல்லையோ அங்குள்ள முஸ்லீம்கள் நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சுக்ர் செய்ய வேண்டும். எங்கே இந்த பிரச்சனை இருக்கின்றதோ அந்த மக்களுக்காக வேண்டி நாம் அதிகமாக பிரார்த்தனை செய்ய வேண்டும். துவாக்களை கொண்டு அல்லாஹ் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவான். அந்த மக்களுக்காக வேண்டி நாம் துவா செய்வோம். பாதுகாப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய எல்லா மக்களும் வாழ்வதற்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் எல்லா விதமான தீங்குகள் கெடுதிகளை விட்டு அல்லாஹ் பாதுகாத்தட்டும். குறிப்பாக ஹிந்து சகோதரி உள்ளங்கள் அல்லாஹ் நம்மை பற்றிய முகப்பத்தை, நம்மை பற்றிய பிரியத்தை, நம்முடைய இறை இல்லத்தை பற்றிய ஒரு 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 அந்த ஒரு மகிழ்ச்சியை, அந்தஸ்தை, இது ஒரு உயர்ந்த பகுதி, உயர்ந்த இடம் என்ற எண்ணத்தை அந்த மக்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் போடுவதற்கு நாம் துவா செய்வோம். அந்த மக்களிடத்திலையும் நாம் இன்னும் சகோதரத்துவத்தோடு, இன்னும் நல்ல நட்போடு நல்ல நட்போடு நல்ல குணத்தோடு நடந்து நாம் நல்லவர்கள், நாம் உயர்ந்தவர்கள் என்பதை நாம் பிரதிபலிக்க வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுத்து எல்லா மக்களையும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை அல்லாஹ் எல்லா விதமான முசீபத்தை விட்டும் கெடுதியை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். அந்த அங்கே ஷஹீதான அந்த நான்கு குடும்பங்கள், அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் சபரை தரட்டும். அவர்கள் செய்த தியாகத்தை கொண்டு அந்த பள்ளிவாசல் கியாமத் வரைக்கும் அது இயங்குவதற்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும். இதுபோன்று எல்லா பள்ளிகளையும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். வாஹிரு தவானா அனில் ஹம்து ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.